ஓம் சக்தி. உன் வாழ்க்கையில் புரியாத புதிராக பல விஷயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எது எப்போது நடக்கும் என்று தெரியாமல் ஒரு திகைப்போடுதான் உன் வாழ்க்கையை நீ நடத்தி வருகிறாய். பிள்ளையே, ஒவ்வொரு நிமிடமும் உன் செவிகளில் கேட்கும் செய்திகளை கேட்டால் உன் உள்ளம் உலுக்கித்தான் போகிறது. நடுங்கி போய்விடுகிறாய், இருளுக்குள் ஒதுங்கி போய்விடுகிறாய். வெளியில் வரக்கூட முடியாமல் நீ இருளுக்குள் அடங்கி இருப்பது இங்கே எத்தனை பேருக்கு சந்தோஷம் தெரியுமா? குடும்பத்திலும் நிம்மதி இல்லை, சண்டையும் சச்சரவுமாக இருக்கிறது. உன் வாழ்க்கையில் நடப்பதை பார்த்தால் இதற்கு மேல் என் வாழ்க்கை முடிந்துவிட்டது, இதற்கு மேல் என் வாழ்க்கையை வாழ நான் தகுதியில்லாதவள் என்று என் உள்மனம் சொல்லிக்கொண்டே இருக்கிறது என்று வருத்தத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். என்றும் உன் நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே என் பிள்ளையே. உன் நம்பிக்கையை நீ விட்டுவிட வேண்டும் என்றுதான் ஒன்றன் பின் ஒன்றாக பிரச்சனைகளை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். உன் வாழ்க்கையில் நீ உயிராக நினைக்கும் ஒன்றை தன்னுடையதாக்கிக் கொள்ள வேண்டும் என்று இங்கே உன்னையே கண்காணித்துக் கொண்டிருப்பவர்களும் அநேகம் என்பதை மறந்துவிடாதே. அன்பு பிள்ளையே, என்று இந்த வாழ்க்கையை விட்டு நீ துறப்பாய், என்று உன்னுடையதெல்லாம் என்னுடையதாக மாறும் என்று கண்கொத்தி பாம்பாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என் பிள்ளையே. அப்படிப்பட்டவர்களுக்கு முன்பாக உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டாமா? நீயோ கவலை கவலை என்று இருந்து விடுகிறாய். உன் குடும்பத்திற்குள் என்ன நடந்து கொண்டிருப்பது என்பதை கூட அறியாதவளாகிவிட்டாய். பிள்ளையே, எதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து நகர்ந்து வந்து உன் வீட்டிற்குள் இருப்பவர்களிடமும் நட்பாக பழகி உன் குடும்பத்தை ஆக்கிரமிப்பு செய்வதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் காரியங்கள் முழுமையாக நின்றுவிட நீ முயற்சிகளை எடுக்க வேண்டும் என் தங்கமே. நான் சொல்லும் தேதியன்று இத்தனை நாள் புயலாக வீசிக்கொண்டிருந்த ஒரு பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கும் நாளாகத்தான் இருக்கிறது. அன்று நடக்கப் போகும் ஒரு விஷயத்தை யார் தடுத்தாலும் நிற்காத காரியமாகத்தான் நடக்கப் போகிறது. பல காலங்களுக்கு பிறகு அன்று நீ பெருமூச்சு விடுவதான நேரம் வரப்போகிறது. அன்று மனமகிழ்ந்து உன் தாய்க்கு நன்றி தாயே என்று நீ கூறும் வார்த்தையை நான் கேட்பதாக இருக்கிறது.
பல காலங்களுக்கு பிறகு உன் வீட்டிற்குள் மகிழ்ந்து சிரிக்கும் சத்தம் கேட்கப் போகிறது. உன் வினைகள் அத்தனையும் தீரப்போகிறது. உன் வேதனைகள் அத்தனையும் கற்பூரமாக கரையப் போகிறது. தங்கமே, நடக்காது என்று நினைக்கிறாயா? முதலில் உன் நினைப்பை நீ அழித்து விடு. எதிர்மறையான நினைப்பை நினைத்து நினைத்து உன் வாழ்க்கையை எதிர்மறையாகவே மாற்றிவிட்டாய். எப்போதும் நல்லதையே நினைத்து வா, நல்லதே நடக்கும். உனக்காகவே உன் தாய் இருக்கிறேன் என்ற வார்த்தையை மட்டும் மறந்து விடாதே. உன் செவிகளில் ஒலித்துக் கொண்டே இருக்கட்டும். நல்ல நேரம் நெருங்கிவிட்டது. நல்ல நேரத்தை தக்க வைத்துக் கொள்ள நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அன்பு தங்கமே, உன் தாயின் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியையும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி உன் வீட்டிற்குள் வை என் பிள்ளையே. எதிர்மறை சக்திகள் அழிந்து தெய்வ சக்திகள் கிடைத்து நல்லது நடக்கப் போகிறது. நல்லது மட்டுமே நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கப் போகிறது. ஓம் சக்தி. நன்றி.